வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு உஷாதயா. காரைக்குடி ஓவியம் லயன்ஸ் சங்கத்தின் ஒன்பதாம் ஆண்டு புதிய நிர்வாகிகளின் பதவியேற்பு விழா காரைக்குடி தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற இவ்விழாவில் லயன் ராஜா தலைவராகவும், லயன் வெங்கடாச்சலம் செயலாளராகவும், லயன் குழந்தை தெரசா பொருளாளராகவும் பதவியேற்றுக் கொண்டனர். நற்பகப்பட்டியில் காரைக்குடி கிட்னி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மற்றும் ராம்ராக் நினைவு பாசறை இணைந்து நடத்திய மாபெரும் இலவச எலும்பு மற்றும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் கலந்து கொண்ட பயனாளிகளுக்கு நோய் சம்பந்தப்பட்ட மருந்துகள் முற்றிலும் இலவசமாக வழங்கப்பட்டது. தெய்வத்திரு பியா மு அண்ணாமலை செட்டியார் நல்லாசியுடன் வள்ளியம்மை ஆட்சி நினைவாக காரைக்குடி லயன்ஸ் சங்கம் மற்றும் அரவிந்த் கண் மருத்துவமனை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் இணைந்து நடத்திய ஒன்பதாம் ஆண்டு இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. கல்லலில் தமிழாக்கம் செய்தல் போட்டி சாந்திராணி பதின்ம மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. ராம்ராக் நினைவு பாசறை நிறுவனர் சந்திரமோகன் தலைமை வகித்தார். தமிழ்நாடு அறிவியல் இயக்க சிவகங்கை மாவட்ட செயலாளர் ஆரோக்கியசாமி, பள்ளியின் துணை முதல்வர் ஹம்சத்வனி முன்னிலை வகித்தார். திருப்பத்தூர் அருகே நகர வைரவன்பட்டியில் அமைந்துள்ள செட்டியார் பாரம்பரிய அருங்காட்சியகத்தில் இலவச சர்க்கரை நோய் மற்றும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. காரைக்குடி ஸ்ரீ பார்வதி சர்க்கரை நோய் பராமரிப்பு மையம், திருப்பத்தூர் எஸ் எம் ஆர் மருத்துவமனை மருத்துவர்கள் இணைந்து இம்முகாமில் சிகிச்சை வழங்கினர். மருத்துவர் மணிவண்ணன் செட்டியார், பாரம்பரிய அருங்காட்சியக நிறுவனர் எஸ் எல் எஸ் பழனியப்பன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். இளையான்குடியில் கலைஞர், முதல்வர், துணை முதல்வர் ஆகியோரின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இளையான்குடி நகரில் உள்ள சமுதாய கூடத்தில் மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பாக தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் அன்பரசன் ஏற்பாட்டில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் இளையான்குடி வடக்கு ஒன்றிய செயலாளருமான மதியரசன், இளையான்குடி பேரூராட்சித் தலைவர் நஜ்முதீன் ஆகியோர் முன்னிலையில் மதுரை வேலம்மாள் மருத்துவமனை மற்றும் மாவட்ட பார்வை இழப்போர் தடுப்பு சங்கம் ஆகியோர் இணைந்து மாபெரும் இலவச கண் மருத்துவ சிகிச்சை முகாம் நடத்தினர். காரைக்குடி அருகே விசாலையன் கோட்டையில் அமைந்துள்ள சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாவட்ட அளவிலான பள்ளிகளுக்கு இடையிலான போட்டி. காரைக்குடி அருகே விசாலையன் கோட்டையில் அமைந்துள்ள சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மாவட்ட அளவிலான பள்ளிகளுக்கு இடையிலான போட்டி எக்ஸலன்சா டுவெண்டி ஃபைவ் கல்லூரியின் தாளாளர் முனைவர் சேதுகுமரனின் வழிகாட்டுதலின்படி நடந்த சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பள்ளி மாணவர்களுக்கு இடையிலான போட்டிகளில் பதினைந்து பள்ளிகள் ஆர்வமாக பங்கேற்றனர். திருப்பத்தூர் அருகே காரையூர் கிராமத்தில் இரண்டாம் ஆண்டு மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி எல்லையம் பந்தயம் நடைபெற்றது. காரையூர் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட கிராம இளைஞர்கள், பொதுமக்கள் மற்றும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை சார்பாக நடைபெற்ற இந்த மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் ஐம்பத்தி நான்கு ஜோடி மாடுகள் பங்கேற்றன. தொகுப்புகளை காலை எட்டு மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.